நம்ம இன்றைக்கி ஒரு sweet recipe தான் பண்ண போகிறோம். மைதா மாவு கச்சாயம். இது ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஸ்வீட் இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை டம்ளர் ரவை, இது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் மைதா, தேங்காய் துருவல், கால் டம்ளர் கம்மியாக அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, முக்கால் டம்ளர் சர்க்கரை, வாழைப்பழம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வாழைப்பழம் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி மூடி வச்சிடலாம். இந்த மாவு நல்லா ஊறி வர வரைக்கும் நமக்கு கச்சாயம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் சுட்டுக்கலாம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நமக்கு கச்சாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.